எப்படி தழும்பை வந்து போக வைக்கிறது, தழும்பு இல்லாமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், அது முழுவதுமாக நம்ம அந்த தழும்பு இல்லாமல் பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ரெக்னென்சி டைமில் வயிறு வந்து பெருசாக இருக்கும், திருப்பி உங்களுக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறமா வயிறு சுருங்க ஆரம்பிக்கிற டைமில் வயிற்றுல வந்து ஸ்ட்ரெச் மார்க்ஸ் இருக்கும். அதாவது ஒரு மாதிரி கோடு கோடாக ஒயிட் கலரில், சில பேருக்கு வந்து ரெட்டிஷ் கலர்லலாம் வந்து ஸ்ட்ரெச் மார்க் இருக்கும். ஸோ அந்த தழும்புகளெல்லாம் போக வைக்க முடியுமா? நம்ம ஸ்டிச்சஸ் போட்ட இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கல் மாதிரி இருந்துச்சு, வெளியில ஒரு தடிப்பு மாதிரி இருந்துச்சு, தடிப்பு மாதிரி இருந்து அந்த இடம் வந்துட்டு கல் மாதிரி இருந்துச்சு. பட் சில பேருக்கு வந்து அந்த இடத்துல வந்துட்டு தொட்டா எந்த ஒரு ஃபீலும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து அந்த இடத்த அமுக்கி பார்த்தோம் அப்படின்னா லைட்டாக வந்து பெயின் வந்து இருக்கும். அது வந்து ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சிருக்குது. இப்போ எனக்கு வந்துட்டு ஒரு 2.5 இன்ச்சு வந்து இருக்குது. சைடு ஸ்டொமக் நமக்கு வந்து ஒரு 5 லேயர் கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல போயிட்டு நம்ம அழுத்தி இந்த மசாஜ் எல்லாம் வந்து கொடுக்க முடியாது. இந்த ஸ்ட்ரெச் மார்க் போகும் அப்படிங்கிறது வந்து இல்லை. அவங்க வந்து அந்த கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது மூலமாக கம்ப்ளீட்டாக இந்த ஸ்ட்ரெச் மார்க் வந்து போக வைக்க முடியும். ஸோ